வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் நமது வீட்டு தோட்டத்தில் என்னென்ன காய்கறிகள், என்னென்ன மரங்கள், என்னென்ன பூச்செடிகள் நாம் வைத்திருக்கிறோம் என்பதை பற்றி ஒரு சிறிய வீடியோ பதிவானது பதிவிட இருக்கின்றோம். முதற்கட்டமாக நம்ம பார்த்திங்கன்னா நம்ம புடலை பந்தல், அதில் நம்ம வீட்டு தோட்டத்தில் இயற்கையான முறையில் அந்த புடலை சாகுபடியானது செய்திருந்தோம். அதனுடைய காய்ச்சிருக்கும் தன்மையை நீங்கள் பார்க்கலாம். தற்போது பார்த்திங்கன்னா அந்த பிஞ்சின் தன்மையை பார்க்கலாம். அடுத்தது அது நம்மளுடைய பந்தல் அமைப்பை பார்க்கலாம். எளிமையான முறையிலே பந்தல் அமைத்து வைத்திருந்தோம். தற்போது அது படர்ந்து பிஞ்சானதை விட ஆரம்பித்திருக்கிறது. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னாலும் தெரியும், நிறைய எண்ணிக்கையில் இயற்கையான முறையிலே செய்யும் போதும் கூட நிறைய பிஞ்சுவிடும் தன்மை அதிகரித்து காணப்படுகிறது. இதற்கு என்ன உரம் பயன்படுத்தினோம் என்றால் சாணி உரம் மட்டுமே பயன்படுத்தியுள்ளோம். வேறு எந்த மாற்று உரமும் பயன்படுத்தவில்லை. பிஞ்சுகளை பாருங்கள் நண்பர்களே. இதை நமது வீட்டு தோட்டத்தில் முதற்கட்டமாக இந்த புடலை சாகுபடி ஒரு மூன்று குத்துகள் மட்டுமே வைத்துள்ளோம். அந்த காட்சியை தான் தற்போது பார்க்கிறீர்கள். அடுத்தது பாருங்கள் நண்பர்களே, இப்படியே அடுத்தது பாருங்கள் நண்பர்களே, மணத்தக்காளி செடியின் ஓரத்தில் பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி செடி. இது இயற்கையாகவே முளைத்த மண மணத்தக்காளி. இந்த செடியானது நமக்கு வயிற்று புண்ணிற்கு அந்த கீரையானது பயன்படுகிறது. அது வத்தலும் பயன்படுகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த குளத்து கரையில் பார்த்திங்கன்னா வாழைமரம் நடவு செய்திருக்கிறோம். அது தண்ணியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அடிபட்டுருச்சு அப்படியே இருந்தாலும் அது ஒரு சில மரங்கள் நல்லா தரமுடனே காணப்படுகிறது. அந்த தற்போது அது வந்து கற்பூரவள்ளி வாழையானது தண்ணி இருந்தும் கொஞ்சம் வளர்ச்சி தரமுடன் காணப்படுகிறது. அன்பர்களே, இப்போ அடுத்தது பார்த்தோம்னா நம்ம வீட்டு தோட்டத்திலேயே பார்த்திங்கன்னா ஒரு பனை மரம், அதுவும் நடவு செய்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு அஞ்சாண்டு காலம் இன்னும் இருந்ததுன்னா காய்ப்பு தன்மைக்கு வந்துடும். ஒரு மரம் வச்சுருக்கோம் திடலில். அடுத்து பார்த்திங்கன்னா மாமரம், ருமேனியா மாமரம். இது இப்போ ஒரு ஒரு வருடம் கடந்து இப்போ நல்ல வளர்ச்சியுடன் காணப்படுகிறது. இதுவும் நம்ம தோட்டத்திலே இருக்குது. நம்ம மூன்று மாங்கன்றுகள் வச்சிருக்கிறோம். அதில் மூன்றும் வெவ்வேறு வகை நீளம், ஒட்டு, ருமேனியா. இது பார்த்திங்கன்னா ருமேனியாவை சேர்ந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. காய்ச்சா தான் அதனுடைய முழு இதுவும் தெரிய வரும். அடுத்து பார்த்திங்கன்னா முல்லை முல்லை அரும்பு செடி நமது வீட்டு தோட்டத்தில் இதில் பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது செடி வச்சுருக்கோம் முல்லை அரும்பு செடி. தற்போது அரும்பின் தன்மையை பார்க்கலாம்.
இப்போ தான் அரும்புங்கட்டு தன்மை வந்து கொண்டு இருக்கிறது. இன்னும் ஒரு பதினஞ்சு தினங்கள் ஆயிடுச்சுன்னா இதனுடைய அரும்பு வந்து பரவலாக வர ஆரம்பித்துவிடும். அடுத்து பார்த்திங்கன்னா தென்னை மரம். இது ஒரு நெட்டை ரக தென்னை மரம். அது அதுவும் நடவு செய்திருக்கிறோம். இதுவும் ஓராண்டு காலம் ஆகிவிட்டது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த முல்லைப்பூ சாகுபடியின் அருகிலேயே கனகாம்பரம் கனகாம்பரம் செடி நடவு, நாட்டு கனகாம்பரம் செடியானது நடவு செய்திருக்கிறோம். அந்த காட்சியை நீங்கள் இப்போ பார்க்கலாம். தற்போது இது ஊடுபயிராக முல்லையரும்பு இல்லாத பட்சத்தில் முல்லையரும்பு இல்லாத பட்சத்தில் இந்த கனகாம்பரமானது நமக்கு ஒரு வருமானத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. அதுவும் நமது தோட்டத்திலே காணப்படுகிறது. அது அந்த காட்சியையும் நீங்கள் பார்க்கலாம். நீங்களும் வீட்டுக்கு ஒரு அந்த கனகாம்பரம் செடி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு தே வீட்டு தேவைக்கு பூர்த்தி ஆகும். அடுத்தது பாருங்க நண்பர்களே, கல்யாண வீட்டில் கொடுக்கப்பட்ட பலாக்கன்று ஏற்கனவே நம்ம வீடியோ பதிவில் சொல்லியிருந்தோம். அதுவும் நன்கு வளர்ச்சியுடன் ஒரு நாட்டு பலா கன்றானது இருக்கிறது. நல்ல வளர்ச்சியுடன் நமது மண்ணிற்கு வந்து கொண்டிருக்கிறது. அதன் காய்க்கும் தன்மையும் பிறகு பார்க்கலாம். நல்ல வளர்ச்சியுடன் காணப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா தற்போது வைக்கப்பட்ட நாட்டு தென்னம்பிள்ளை. இந்த வருடம்தான் வச்சிருக்கிறோம் அந்த தென்னை கன்றானது. இது பார்த்தீங்கன்னா வச்சு ஒரு நான்கு மாதங்களானது. இது நாட்டு தென்னம்பிள்ளை. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆற்றுப்பூவரசு. அது ஆற்று ஓரங்களிலே காணப்படும் ஆற்றுப்பூவரசு. அந்த காட்சியை தான் பார்க்கிறீர்கள். இது எதற்கு பயன்படுகிறதுனா, ஆற்றுக்கு நம்ம வீட்டில் ஆடு வளர்த்தோம்னா அந்த தழையானது நம்ம ஆட்டிற்கு உணவாக நம்ம அளிக்கலாம். மழைக்காலங்களில் பயனுள்ளதாக இருக்கும் ஆற்றுப்பூவரசு மரம். பாருங்கள் நண்பர்களே, ஆட்டுக்கு உணவு தேவையை பூர்த்தி செய்யும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தற்போது ஒட்டு மாங்கன்று, அதுவும் தற்போது ஓராண்டுகளை கடந்து விட்டது. அதனுடைய காட்சி தான். அடுத்தது பாருங்க நண்பர்களே, பரங்கி. ஒரு இயற்கை முறையிலேயே நம்ம அப்படியே போட்டாச்சு, அது படர்ந்து வளர்ந்து வருது. இன்னும் காய்ப்புகளை பூக்கும் பருவத்தில் உள்ளது.
அருகிலே பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி, நமது ஏரியாவில் மணத்தக்காளி அருமையாக வரும். இந்த ஆண்டு நடவு செய்திருந்தோம்னா அடுத்த ஆண்டு பார்த்தீங்கன்னா அது தன்னாலே முளைத்து ஒரு நல்ல தரமுடன் காணப்படும். இதுக்காண்டி உரமும் எதுவும் போட தேவை கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா இது காய்ப்புக்கு வந்து விட்டது மணத்தக்காளி. இந்த செடியை பாருங்கள் நண்பர்களே. கீரையானது ரொம்ப மருத்துவ குணமுடையது. பாருங்கள் நண்பர்களே, மணத்தக்காளி காய்ப்புக்கு வந்து விட்டது. காய்களை பாருங்கள். அடுத்த நண்பர்களே, நமது நாட்டு கனகாம்பரம் செடி வச்சுருக்கோம். இப்போ தான் வச்சுருக்கோம். அது இப்போ கொஞ்சம் மழை காலங்கிறதுனால சிலது நோய் வந்து கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறது. இனிமேல் கொஞ்சம் வெயில் இறக்க இறக்க செடியானது நன்கு வந்துடும். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு நம்ம நீல மரம். நம்ம ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒட்டு மாமரம், நீல மரம் ரெண்டே மரம் தான் இருக்கும். இந்த இலையை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் அது நீல மரம்னு. அந்த வாங்கினா நம்ம இப்போ எவ்வளோதோ ஹைப்ரிட் அது இது வந்தால் கூட அந்த நீல மாமரம் வந்து நம்ம குழம்புக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால அந்த நீல மாங்கன்னு வச்சுருக்கோம். இன்னும் பூ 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 பூத்திருந்ததை நம்ம ஒடிச்சு விட்டாச்சு. அதனால கிளைப்பின் தன்மை வந்து அதிகரித்துள்ளது. ஒரு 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 வருஷம் ரெண்டு வருஷம் ஆனது பிறகு நம்ம காய்ப்புக்கு விடலான்னு வச்சுருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா தென்னை மரம், நமது வீட்டு தென்னை மரம். தற்போது தான் அதன் பகுதியை சுத்தம் செய்திருந்தோம். அந்த காட்சியும் பாருங்கள் நண்பர்களே. அது ஒரு நான்கு ஆண்டுகளான தென்னை மரம். இதுவும் நமது தோட்டத்திலேயே காணப்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஊறுகாய்க்கு பயன்படக்கூடிய கிடாரங்கா என்று சொல்லுவோம். அந்த கிடாரங்கா ஊறுகாய்க்கு பயன்படக்கூடிய அந்த ஒரு செடியையும் நம்ம வச்சுருக்கோம். நான் இப்போ வச்சு ஒரு ஒரு ஆண்டு காலம்தான் ஆகிறது. அந்த செடியின் தன்மையை பாருங்கள். முள்ளின் தன்மையை வச்சு சொல்லிடலாம். அடுத்தது அருகிலே பாருங்கள், கனகாம்பரம் அருமையாக பூத்திருக்கு. அந்த காட்சி தான். இந்த கனகாம்பரம் பூக்கும் தன்மையை பாருங்கள் நண்பர்களே. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு இந்த தென்னம்பிள்ளை வச்சு. அந்த காட்சியை பார்க்கிறீர்கள். அடுத்து பாருங்க நண்பர்களே, மாதுளை சென்ற வருடம் காய்த்திருந்தது. இன்னும் தற்போது காய்க்கவில்லை. நிழல் அதிகமாக இருக்கவும் பிஞ்சுவிடும் தன்மை இல்லை. பாருங்க நண்பர்களே.
நண்பர்களே, இப்போ பாருங்கள், சுண்டை செடி எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். ஒரு முப்பது தினங்கள் தான் ஆகிறது இந்த சு சுண்டை செடியானது. சாணி உரம் மட்டும்தான் போட்டு வைத்துள்ளோம். அந்த இலையை பாருங்கள் நண்பர்களே, அவ்வளோ அருமையாக வருகிறது. மாட்டு எருக்கு அருமையான சுண்டை செடி இப்போ தான் வச்சுருக்கோம். அடுத்த பாருங்களேன், தற்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு தென்னை. அருமையான காட்சி, நல்ல காய்ப்புத்தன்மை உடையது, நல்ல ரகமானது, நம்ம நாட்டு ரகத்தை சேர்ந்த அதனால் நல்ல காய்ப்புத்தன்மை இருக்கிறது. காய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பத்துக்கா பதினஞ்சுக்கா தான் இருக்கும். ஆனால் அதன் பருப்பு வந்து அதிகமாக பெரிய சைஸாக இருக்கும். நமது வீட்டு தேவைக்கு பூர்த்தி ஆகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா நமது வீட்டு தோட்டத்திலே இருக்கக்கூடிய மாங்கன்றுகள் மூன்று வச்சுருக்கோம். அது ஒரு ஐந்தாண்டுகளை கடந்து விட்டது. நன்றி விவசாய சொந்தங்களே, நன்றி விவசாய சொந்தங்களே. இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து முழு வீடியோ பதிவினை பார்த்து பயன்பெறுங்கள். நமது மற்றொரு முயற்சியான பனம்போலை பாரம்பரியம் என்ற மற்றொரு யூடியூப் சேனலானது நமது வீடியோ பதிவுகள் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த வீடியோ பதிவுகளையும் முழுமையும் பார்த்து பயன்பெறுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி விவசாய சொந்தங்கள்.